ஆபரேஷன் சிந்து நடவடிக்கை மூலம் ஈரானிலிருந்து இந்தியர்கள் மட்டுமல்லாது இலங்கை மற்றும் நேபாள நாட்டினரையும் அழைத்து வர ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஈரான் இஸ்ரேல் இடையேயான மோதல் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. இந்நிலையில் பாதுகாப்பு கருதி அங்குள்ள இந்தியர்கள் உடனடியாக வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதையடுத்து ஈரானில் சிக்கி தவிக்கும் இந்தியர்களை மீட்க ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையை மத்திய அரசு செயல்படுத்தியுள்ளது. இந்த நடவடிக்கையின் மூலம் ஈரானிலிருந்து இந்தியர்கள் படிப்படியாக மீட்கப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் மேலும் 290 இந்தியர்கள் மீட்கப்பட்டு சிறப்பு விமானம் மூலம் நேற்று இரவு தலைநகர் தில்லி வந்தடைந்தனர். இதனிடையே ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையின் கீழ் ஈரானில் சிக்கி தவிக்கும் நேபாளம் மற்றும் இலங்கை மக்களை மீட்கும் முயற்சியை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளது. நேபாளம் மற்றும் இலங்கை அரசுகள் விடுத்த கோரிக்கைகளை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தெஹ்ரானில் உள்ள இந்திய தூதரகம் இந்திய மக்களுடன் நேபாளம் மற்றும் இலங்கை நாடுகளைச் சேர்ந்த மக்களையும் ஒருங்கிணைத்து மீட்கும் நடவடிக்கையை எடுத்துள்ளது. ஈரானில் உள்ள இலங்கை மக்கள் இந்திய தூதரகத்தை தொடர்பு கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.